الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. آمنا بالله، صدق الله مولانا العلي العظيم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. அன்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மகத்தான கிருபை இன்றைய தினம் இறைமறையினுடைய பதினைந்தாம் ஜுசு தொடங்கப்பட்டு ஓதப்பட்டதை நாம் செவிதாழ்த்தி கேட்டுக்கொண்டிருந்தோம். நடுவிலே அருமையான ஒரு வசனம் இடம்பெறுகிறது. அல்லாஹுவை தவிர வேறு யாரையும் நீங்கள் வணங்கக்கூடாது, பெற்றோருக்கு நீங்கள் எப்போதும் நல்லுபகாரம் செய்தவாறு இருக்க வேண்டும் என்ற வசனம் பலமுறை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இறை வணக்கத்திற்கு பின்னாலே அடுத்த ஒரு முக்கியமான கடமை, பெற்றோரை நாம் மதிக்க வேண்டும், நல்லுபகாரம் செய்ய வேண்டும், அவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், மனம் கோணாமல் அவர்களை பார்த்து கொள்ள வேண்டும் என்ற விஷயங்களை நாம் பலமுறை கேள்விப்பட்டிருக்கிறோம், தெரிந்திருக்கிறோம். அதற்கான காரணத்தையும் நாம் அனுபவபூர்வமாக தெரிந்தும் வைத்திருக்கிறோம். நம்மை பெற்ற தாய் பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்தார். அதற்கு பின்னாலே இரவு பகலாக கண் விழித்து பல்வேறுபட்ட துயரங்களை தாங்கிக் கொள்கிறார், நம்மை வளர்த்து ஆளாக்குகிறார். நம்மை பெற்ற தந்தை நம்முடைய தாய் மடியிலே வைத்து சுமக்கிறார் என்றால், நம்முடைய தந்தை தம்முடைய தோளிலே வைத்து தலையிலே வைத்து நம்மை சுமக்கிறார்கள். அதாவது நமக்கான தேவைகளை நம்முடைய தந்தை பூர்த்தி செய்கிறார்கள். எப்படி பூர்த்தி செய்கிறார்கள் என்றால், தங்களுடைய சுக துக்கத்தை பற்றி கவலைப்படாமல் வெளியூர் வெளிநாடு சென்று உழைக்கிறார்கள். ஊர் ஊராக சென்று, நாடு நாடாக சென்று தம்முடைய இளமையை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். பல்வேறுபட்ட தொல்லைகளை அவர்கள் தாங்கிக் கொள்கிறார்கள். நாம் பார்க்கிறோம்.
ஒரே காரணம் என்ன? நம் பெற்ற பிள்ளைகள் நல்ல முறையிலே வளர வேண்டும், ஆளாக வேண்டும், சமூகத்திற்கு மக்க மத்தியிலே நல்ல மதிப்புள்ளவர்களாக, கண்ணியம் மிக்கவர்களாக, உயர்வு பெற்றவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் பெற்றோர் அவ்வாறு உழைக்கிறார்கள், பாடுபடுகிறார்கள். நீண்ட நெடிய காலம் அவர்கள் வெளிநாடுகளிலே வாழ்ந்துவிட்டு தங்களுடைய முதுமை காலத்திலே வீடு திரும்புகிறார்கள். அப்படி வீடு திரும்புகிற போதும் கூட பல்வேறுபட்ட வியாதிகள், நோய் நொடிகளுக்கெல்லாம் ஆளாகுவதை நாம் கண்கூடாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோமே. இப்படிப்பட்ட அந்த பெற்றோர் நாம் எப்படி அவர்களை மதிக்க வேண்டும், கண்ணியப்படுத்த வேண்டும்? தம்முடைய பிள்ளைகள் இந்த சமூகத்திலே தலை நிமிர்ந்து நிற்க வேண்டுமே, எல்லோரும் பாராட்டுகிற அளவுக்கு இருக்க வேண்டுமே என்று நினைக்கின்ற அந்த பெற்றோர். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே முதியோர் இல்லங்கள் திறக்கப்படுகின்றன. அந்த முதியோர் இல்லங்களை நாம் கடக்கிற போதெல்லாம் நம்முடைய கண்கள் கலங்குகின்றன. காரணம், தங்களை தூக்கி வளர்த்த அந்த பெற்றோரை கொண்டு வந்து முதியோர் இல்லங்களிலே விட்டு விடுகிறார்கள். வயிற்றிலே சுமந்த, வயிற்றை இருப்பிடமாக ஆக்கி சுமந்த அந்த தாய்க்கு வீட்டிலே இடம் இல்லாமல் வீட்டிலே இடம் இல்லாமல் முதியோர் இல்லத்திலே கொண்டு போய் இடம் கொடுக்கிறார்கள் என்றால் இது எந்த அளவுக்கு நியாயம் என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அன்பு சகோதரர்களே, ஒரு முதியோர் இல்லத்திலே ஒரு வாசகம் எழுதப்பட்டிருந்தது, உஷ், சத்தம் போடாதீர்கள். காரணம், குஞ்சுகளால் மிதிப்பட்ட கோழிகள் உள்ளே ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற வாசகம். குஞ்சுகள் பிள்ளைகளால் மிதிப்பட்ட பெற்றோர் முதியோர் இல்லத்தின் உள்ளே அவர்கள் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், சப்தமிடாதீர்கள் என்கின்ற வாசகம் உள்ளே நுழைகிற போது நுழைவாயிலே காணப்படுகிறது. எவ்வளவு வேதனையான ஒரு குரல் என்பதை கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஆனால் நம்முடைய மார்க்கம் இன்றைக்கு ஓதப்பட்ட வசனத்திலே நமக்கு எதை உணர்த்துகிறது, அறிவுறுத்துகிறது என்று கேட்டால், அல்லாஹ் சொல்லுகிறான், என்னை நீங்கள் வணங்கியதற்கு பின்னாலே, இபாதத்துக்கு பின்னாலே உங்களால் கொண்டாடப்படக்கூடியவர்கள் யார் என்று கேட்டால் உங்களுடைய பெற்றோர் தான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். உங்களுடைய பெற்றோர் தான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். யமன் பிரதேசத்திலிருந்து ஒருவர் ஹிஜ்ரத் செய்து புனித மதீனா வந்து அடைகிறார். அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வினவுகிறார்கள், நீங்கள் ஹிஜ்ரத் செய்து வந்திருக்கிறீர்களே, ஊரிலே யார் இருக்கிறா என்று கேட்டார்கள். பெற்றோர் இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். பெற்றோருடைய அனுமதியை பெற்று நீங்கள் மதீனா வந்து அடைந்தீர்களா என்று கேட்டார்கள். அனுமதி கேட்டேன், ஆனால் அனுமதி தரவில்லை என்று சொன்னார். அனுமதி தரவில்லை என்று சொன்னார்கள். திரும்பி செல்லுங்கள், நீங்கள் அவர்களிடத்தில் அனுமதி கேளுங்கள். அவர்கள் அனுமதி கொடுத்தார்கள் என்றால் நீங்கள் இந்த முஜாஹதாவில் நீங்கள் ஈடுபடுங்கள். இல்லாத போது புர்ரஹுமா, அவர்களுக்கு நீங்கள் நல்லுபகாரம் செய்தவாறு இருங்கள் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி அனுப்பிவிட்டார்கள். ஹிஜ்ரத் என்பது எவ்வளவு ஒரு புண்ணியமான காரியம், ஒரு புனிதமான காரியம். ஆனால் அன்பு பெரியோர்களே, சகோதரர்களே, இன்றைக்கு பெற்றோரை தம்மோடு வைத்துக் கொள்வதற்கு யோசிக்கிறார்கள். அவர்களுக்கு சிசுரூஷை ஹிதுமத்து செய்வதற்கு யோசிக்கிறார்கள். முதியோர் காப்பகங்களிலே கொண்டு போய் விடுகிறார்கள். ஒரு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் அனுப்பி வைத்தால் போதும் என்று நினைக்கிறார்கள். அல்லது அவர்களுக்கு ஹிதுமத்து செய்வதற்காக வேண்டி சில பணியாட்களை ஏற்பாடு செய்துவிட்டு ஒதுங்கிக் கொள்கிற அந்த காட்சியை நாம் பார்க்கிறோமே, இது வேதனையிலும் வேதனையான ஒரு விஷயம் அல்லவா? நாம் பெற்றோரை நாம் மதிக்கிற போது அவருடைய துவா பரக்கத்தை நாம் பெற வேண்டுமா இல்லையா? ஆனால் நம்முடைய ஊரிலே மிகவும் பாராட்டுக்குரிய ஒரு விஷயம், வாழ்த்துக்குரிய ஒரு விஷயம், சில பெற்றோர் அவர்கள் முடியாதவர்களாக இயலாதவர்களாக படுக்கையாளிகளாக இருக்கிறார்கள். அவருடைய பிள்ளைகள் நல்ல முறையிலே பார்த்து கொள்கிறார்கள். பெற்றோருடைய துவா பரக்கத்தை பெற்றவர்களாக திகழ்கிறார்கள். என்னால் அந்த குடும்பத்தை பற்றி நான் எடுத்துரைக்க முடியும். அந்த பெற்றோருடைய துவா பரக்கத்திற்குதே ஒரு பெரிய துவா என்றுதான் சொல்ல வேண்டும். அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, நாம் பெற்றோரை கவனிக்கிற போது, கண்ணியப்படுத்துகிற போது, அவர்களுக்கு நாம் மரியாதை செய்கிற போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு பல்வேறுபட்ட நன்மைகளை வழங்குகிறான். குறிப்பாக சொர்க்க பாக்கியத்தை தந்து விடுவான். ரிலர் ரப்பி ஃபி ரிதல் வாலித் சுக்தர் ரப்பி ஃபி சுக்தில் வாலித். அல்லாஹுடைய திருப்பொருத்தம் எதிலே கிடைக்கும் என்று கேட்டால் பெற்றோருடைய திருப்தியிலே. அல்லாஹுடைய கோபம் எதில் இருக்கிறது என்றால் பெற்றோர் கோபப்படுகிற போது. இதைவிட ஒரு உயர்ந்த சொல்லை சொல்ல முடியுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒரு கனவு காண்கிறார்கள். அந்த கனவிலே சுவனத்திலே பிரவேசிக்கிறார்கள். சுவனத்திலே யாரோ ஒருவர் குர்ஆன் ஓதுகின்ற சப்தத்தை, இனிய குரலிலே குர்ஆன் ஓதுகிற சப்தத்தை கேட்கிறார்கள்.
யார் இவர் என்று கனவிலேயே விசாரிக்கிறார்கள். இவர்தான் ஹாரிசா பின் நுஅமான் ரதியல்லாஹு அன்ஹு. பத்ரு சஹாபாக்களிலே அவர்களுடைய பெயர் இடம்பெற்றிருக்கிறது. இந்த கனவு கலைகிறது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே தம்முடைய கனவை எடுத்து சொல்லிய போது, ஃபதாலிக்கல் பிர்ரு வதாலிக்கல் பிர்ரு, இது பெற்றோருக்கு செய்த உபகாரத்தின் மகிமை என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காரணம், ஹாரிசா பின் நோமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உயிரோடு இருக்கிற போது தம்முடைய பெற்றோரை அந்த அளவுக்கு ஆதரித்திருக்கிறார். பெற்றோர் பிள்ளைகளை எப்படி சீராட்டி தாளாட்டி பாராட்டி வளர்க்கிறார்களோ அதே போன்று பெற்றோரை அவர் கவனித்திருக்கிறார். அதனுடைய ஒரு பரக்கத்தை பாருங்கள், சுவனபதி கிடைக்கிறது. எந்த ஒரு காலகட்டத்திலையும் நம்முடைய பெற்றோர் மனசு வேதனைப்படுகிற அளவுக்கு, நோகின்ற அளவுக்கு நாம் நடந்து கொள்ளவே கூடாது. அந்த நிகழ்ச்சியில, யமன் நிகழ்ச்சியில நாம் தெரிந்து கொள்கிறோமா இல்லையா, பெற்றோருடைய அனுமதியை பெறுங்கள் என்று சில முக்கியமான விஷயங்களை பெற்றோரிடத்துல ஆலோசனை கேட்க வேண்டும். அவர்களுடைய வழிகாட்டுதல்களை பெற வேண்டும். அவருடைய அனுபவங்கள் நமக்கு கை கொடுக்கும். நாம் விடலைகளாக இருப்போம், அனுபவம் இல்லாதவர்களாக இருப்போம். அனுபவசாலிகளிடத்திலே பல்வேறுபட்ட அனுபவங்களை அவர்கள் பிள்ளைகளுக்கு நன்மையைத்தானே நாடுவார்கள். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். எவ்வளவு வயதானாலும் சரி, பெற்றோர் எவ்வளவு வயதானாலும் சரி, பிள்ளைகளுக்கு அவர்கள் நன்மையைத்தான் அவர்கள் நாடுவார்கள். அருமை சகோதரர்களே, பெரியவர்களே, பெற்றோரை நாம் சிறப்பிக்கிற காரணத்தினாலே, கண்ணியப்படுத்துகிற காரணத்தினாலே நமக்கு பல்வேறுபட்ட நன்மைகள் கிடைப்பதாக நாம் கூறினோமே அருமை சகோதரர்களே. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய ஆயுள் நீட்டிக்கப்பட வேண்டுமா, உங்களுடைய ரிசுக்கு விஸ்தரிக்கப்பட வேண்டுமா, நீங்கள் உங்களுடைய பெற்றோரை நீங்கள் கவனியுங்கள் என்றார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதாவது ஆயுளிலும் நமக்கு விருத்தி கிடைக்கும், ரிசுக்கிலேயும் விருத்தி கிடைக்கும். சொன்னார்கள், உங்களுடைய பெற்றோரை நீங்கள் பிர்ரு என்று சொல்வார்கள், அவர்களுக்கு நல்லுபகாரம் செய்யுங்கள், உற்றார் உறவினரோடு ஒட்டி வாழுங்கள். இந்த ஹதீஸை நாம் பலமுறை கேள்விப்பட்டிருக்கிறோம். சில சமயங்களில் நம்முடைய வாழ்க்கையில சறுக்கல்கள் ஏற்படுகிறது, பொருளாதார தடங்கல்கள் ஏற்படுகிறது என்றால் நாம் ஏதோ ஒரு தப்பு செய்திருக்கிறோம், ஏதோ ஒரு குற்றம் இழைத்திருக்கிறோம், நம்முடைய பெற்றோரை அவமரியாதை செய்தவர்களாக இருந்திருப்போம், நம்முடைய பெற்றோர் பேச்சை நாம் மதியாமல் இருந்திருப்போம். கண்டிப்பாக நாம் என்ன செய்ய வேண்டும்? அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு கோர வேண்டும், துஆ செய்ய வேண்டும். ஒரு நண்பர் வந்தார் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே, யா ரசூல் அல்லாஹ், இன்னி அதுனப்து தம்பன் கசீரா, நான் மிகப்பெரிய பாவம் செய்திருக்கிறேன், இந்த பாவத்திற்கு மன்னிப்பு உண்டா என்று கேட்டார்.
பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உமக்கு தாய் இருக்கிறாரா என்று கேட்டார்கள். இல்லை யா ரசூலல்லாஹ், தாய் இறந்து போய்விட்டார்கள். தாய் இல்லாவிட்டால் காலம்மா இருக்கிறார்களா, ஹாலா இருக்கிறார்களா? அவர்களிடத்திலே சென்று உங்களுடைய பாவம் மன்னிக்கப்பட துஆ செய்யும்படி சொல்லுங்கள். தாயின் ஸ்தானத்திலே காலம்மா வருகிறார்கள், சின்னம்மா வருகிறார்கள். எங்கள் ஊரிலே காலம்மா என்பார்கள், அரபியிலே ஹாலா என்று கூறுகிறார்கள். அருமை சகோதரர், கொஞ்சம் யோசித்து பார்த்தீர்களா? தாய் இருந்தார் என்றால், தாய் மன்னிப்பு கேட்டார் என்றால் உண்மையிலே மன்னிப்பு கிடைக்கும். இன்றைக்கும் நம்முடைய ஊரிலே சில குடும்பங்களில தாய்க்கு செய்கின்ற அந்த ஹிதுமத்து, தந்தைக்கு செய்கின்ற அந்த ஹிதுமத்து, அதை எப்படி என்னால் விவரித்து சொல்வது என்று புரியவில்லை அன்பான பெருமக்களே. அப்படி ஹிதுமத்து செய்யக்கூடிய நல்லவர்கள் இருக்கிறார்கள். இதனுடைய பலாபலன்களை நாம் நிச்சயமாக எதிர்காலத்திலே காண்போம். காரணம், நம்மை தூக்கி சுமந்த சுமந்தவர்கள் அல்லவா, நமக்காக வேண்டி அரும் பாடுபட்டவர்கள் அல்லவா, நாம் இந்த உலகத்திலே வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்கள் அல்லவா. இது இறை தூதர்களுடைய குணாதிசயங்கள். அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, ஹஜ்ரத் யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறும்போது வபர்ரம் பி வாலிதைஹி என்று சொல்கிறான். தம்முடைய பெற்றோருக்கு நல்ல உபகாரம் செய்தவர் என்று. நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். குர்ஆனிலே அல்லாஹ் பேசுகிறான். வபர்ரம் பி வாலிதத்தி அவுசானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி மா தும்து ஹய்யா வ பர்ரம் பி வாலிதத்தி வலம் யஜஅல்னி ஜப்பாரன் ஷகியா. நான் என்னுடைய தாய்க்கு நல்லுபகாரம் செய்யக்கூடியவனாக அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொட்டில் பிள்ளையா இருந்து கொண்டு பேசினார்கள் என்று சூரா மரியமிலே நாம் பார்க்கிறோம். வ பர்ரம் பி வாலித காரணம் அவர்கள் தாயிலிருந்து பெறப்படுத்தவர்கள், தந்தை இல்லாமல் பிறந்த அந்த அதிசயமிக்க ஒரு மாமனிதர் தான், ஒரு மாபெரும் இறை தூதர் தான் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம். அதனால தான் பெற்றோர் என்று கூறாமல் என்னுடைய தாய்க்கு என்று வ பர்ரம்பி வாலிதத்தி என்று சொன்னார்கள் அன்பான பெருமக்களே. எனவே பெற்றோர் அவர்கள் தங்களுடைய வயதோ வயோதிக காலத்திலே நம்மிடத்திலே கொஞ்சம் பேசுகின்ற போது கொஞ்சம் கூடுதலாக பேச வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் கூடுதலாக சில சமயங்களில் அவருடைய செயல்கள், அவருடைய அணுகுமுறைகள் நமக்கு சில தர்ம சங்கடங்களை உண்டாக்கலாம். அதை நாம் மென்று விழுங்க வேண்டும் அன்பான பெருமக்களே. என்ன காரணம்? நாம் வளர்ந்த வளர்ப்பை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். இரவிலே நடுநிசி நேரத்திலே எல்லாம் நாம் எப்படி அழுது கதறுவோம், கத்துவோம். அந்த நேரத்துல தாய் உடனே நம்மை தூக்கி அரவணைக்கிறாரே, யோசிக்க வேண்டுமா இல்லையா? எந்த நேரத்திலே வேண்டுமானாலும் இயற்கை உபாதைகள் ஏற்பட்டு கொண்டிருக்கும். பேருந்திலே சென்று கொண்டிருப்போம்.
புகை வண்டிகளிலே சென்று கொண்டிருப்போம். நம்முடைய நிலைமை எப்படி என்று சொல்ல முடியாது. அந்த நேரத்திலே அந்த தாய் கொஞ்சம் கூட முகம் கோணாமல், முகம் சுளிக்காமல் நம்மை ஆதரித்தாரே, அனுசரித்தாரே. அவர்கள் வயதான காலத்திலே நாம் அவர்களை அனுசரிப்பதிலே நமக்கு எவ்வளவு பெரிய நன்மைகள் இருக்கின்றன என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும் அல்லவா? இதனால் தான் அல்லாஹ் சொன்னான், சூரா பனி இஸ்ராயிலிலே பதினைந்தாம் ஜுசுவிலே அல்லாஹ் சொன்னான், ஃபகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதை வபில் வாலிதைனி இஹ்சானா. அல்லாஹ் உங்களுக்கு கட்டளை பிறப்பிக்கிறான், அவனை தவிர நீங்கள் வணங்கக்கூடாதென்று. நம்பர் இரண்டு, வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோருக்கு நீங்கள் என்றைக்கும் நல்லுபகாரம் செய்தவாறு இருங்கள், அவர்களை கண்ணியப்படுத்தியவாறு இருங்கள். அந்த ஆயத்தை அப்படியே தொடர்கிறது. தாங்கள் வீட்டிற்கு சென்றீர்கள் என்றால் அந்த ஆயத்தின் தொடர்ச்சியினுடைய மொழிபெயர்ப்பை எடுத்து பாருங்கள். என்றைக்கும் நாம் பெற்றோருடைய அந்த பாசத்தை, அவருடைய துவாவை பெறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நம்மை விட்டும் நம்முடைய பெற்றோர் மறைந்து விட்டாலும் கூட, மண்ணுக்குள் நம்முடைய கண்ணை விட்டும் மறைந்து விட்டாலும் கூட, நாம் அவர்கள் நினைவாகவே என்றைக்கு இருக்க வேண்டும். என்றைக்கு நாம் அவர்கள் இறந்தார்களோ அந்த நாட்களை நாம் மறக்கவே கூடாது. அந்த நினைவேந்தல் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். என்றைக்கும் துவா செய்கின்றோம். குறிப்பாக அவர்கள் இறந்த நாட்கள் இருக்கிறதல்லவா, மறைந்த நாட்கள், அவர்கள் மறைந்த நாட்களிலே முக்கியமாக அவர்கள் பெயரால் ஏதாவது தான தர்மங்கள் செய்து, அல்லது உயிரோடு இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் நலமாக இருப்பதற்காக வேண்டி சில சதக்காக்கள் ஹதியாக்கள் செய்து என்றைக்கும் நாம் அவர்களை சிறப்பிப்போம். அல்லாஹுடைய அன்பையும் திருப்தியும் பெறுவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருப்தியை பெற்ற நல்லடியார்கள் கூட்டத்திலே நம் அனைவரையும் சேர்த்துக் கொள்வானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.